coding கற்கும் போது மூளையின் தர்க்க வலைப்பின்னல்கள் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன எனும் ஆய்வு முடிவு வந்துள்ளது. இதை பற்றி விரிவாக காணலாம். இந்த ஆய்வு இந்த வாரம் ஜேர்னல் ஆஃப் நியூரோசயின்ஸ் இதழில் வெளியிடப்பட்டது. நிரலாக்க அனுபவம் இல்லாத இருபத்தி இரண்டு பட்டப்படிப்பு மாணவர்களின் மூளையை functional magnetic resonance imaging F M R I மூலம் அவர்கள் ஒரு செமஸ்டர் முழுவதும் நடைபெற்ற python அடிப்படை பாடநெறி முடிக்கும் முன்பும் பின்பும் கண்காணித்தனர். மிக குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பு என்னவென்றால், மாணவர்கள் இன்னும் நிரலாக்கத்தை கற்காத நிலையில் இருந்தபோதிலும், அவர்கள் சாதாரண ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அல்காரிதம் விளக்கங்களை படிக்கும்போது பின்னர் நிரலாக்க குறியீடுகளை செயல்படுத்த பயன்படுத்தப்படும் அதே நரம்பணுக்கள் நியூரான்ஸ் ஏற்கனவே செயல்பட்டன. ஆய்வின் முதல் ஆசிரியரான பிந்தைய புல ஆய்வாளர் post doctoral fellow Fei Liu கூறினார், நாங்கள் பங்கேற்பாளர்களுக்கு python கற்கும் முன் நிரலாக்க அல்காரிதங்கள் ஆங்கிலத்தில் விளக்கப்பட்ட வடிவில் காட்டினோம். நீங்கள் நினைப்பது போல இந்த தகவலை புரிந்து கொள்வதில் மொழி சார்ந்த மூளைப்பகுதி முக்கியம் எனலாம். ஆனால் நாங்கள் கண்டது முக்கியமாக செயல்பட்டது தர்க்கம் மற்றும் காரண மனிதம் லாஜிக்கல் ரீசனிங் என்னும் வலைப்பின்னலே ஆகும். பாடநெறி முடிந்த பின் அதே ஃப்ரண்டல் பெரைட்டல் மூளைப்பகுதிகள் தர்க்கம் மற்றும் காரணமணிதத்திற்கு பொறுப்பானவை உண்மையான python குறியீட்டின் பொருளையும் பிரதிபலித்தன. ஆய்வாளர்கள் மூளையில் உள்ள நரம்பணுக்கள் ஃபார் லூப்ஸ் மற்றும் இஃப் கண்டிஷனல்ஸ் போன்ற வெவ்வேறு நிரலாக்க கூறுகளை வேறுபடுத்தி அறிந்து கொள்ள முடிந்தது என்று கண்டறிந்தனர். அது கற்றல் முன்பும் பின்பும் நடந்துள்ளது. மூத்த ஆய்வாளரான மரினா பெட்னி, மூளை வடிவமைப்பு மற்றும் வளர்ச்சியில் நிபுணத்துவம் பெற்ற நரம்பியல் விஞ்ஞானி, இதன் முக்கியத்துவத்தை விளக்கினார். நாம் இன்று செய்யும் பல காரியங்கள், நிரலாக்கம், வாகனம் ஓட்டுதல், வாசிப்பு, கணிதம் போன்றவை மனித மூளை வளர்ச்சியில் இயற்கையாக உருவாக்கப்பட்டவை அல்ல. நிரலாக்க வகுப்பு உங்கள் மூளையின் தர்க்க பகுதிகளை கோடிங்குக்கு மறுசுழற்சி செய்கிறது. கல்லூரி வயதில் அடையும் நேரத்திலேயே நிரலாக்கத்திற்கு தேவையான நரம்பியல் அடித்தளம் நம்மிடம் இருக்கிறது என்பதை கண்டோம். இந்த கண்டுபிடிப்பு நியூரல் ரீசைக்கிளிங் ஹைப்போதீசிஸ் எனப்படும் கருத்தை ஆதரிக்கிறது. அதாவது கலாச்சார செயல்கள் மூளையில் புதிய வலைப்பின்னல்கள் உருவாக்குவதில்லை, மாறாக ஏற்கனவே உள்ள வலைப்பின்னல்களை மீண்டும் பயன்படுத்துகின்றன என்பதை குறிக்கிறது. இந்த மறுசுழற்சி வெறும் ஒரு செமஸ்டர் கற்றல் காலத்திலேயே நடைபெறுகிறது என்று ஆய்வு காட்டியது. லியூ மேலும் கூறினார், நிரலாக்கம் கற்கும்போது நாமே தினசரி பிரச்சனைகளை தீர்க்க பயன்படுத்தும் அதே நரம்பியல் அமைப்புகளே பயன்படுகின்றன. எனவே அனைவரும் இதை கற்கும் திறன் கொண்டவர்கள்தாம். பெட்னி கூட சேர்த்து கூறினார், நிரலாக்கத்தை அறியாத ஒருவர் python குறியீட்டை பார்த்தால் அதை ஒரு ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் எங்கள் ஆய்வு காட்டுவது அனைவருக்கும் நிரலாக்கம் கற்கும் திறன் உள்ளதாகும். நாமே பிறவியிலேயே அதை உடையவர்களாக இருக்கலாம். இந்த ஆய்வு புதிர்கள், விளையாட்டுகள் மற்றும் நாள்தோறும் நிகழும் பிரச்சினை தீர்க்கும் கலந்துரையாடல்கள் போன்ற செயல்பாடுகள் மாணவர்களின் தர்க்க திறன்களை மேம்படுத்தி எதிர்கால நிரலாக்க வெற்றிக்கு வழிவகுக்கலாம் எனவும் சுட்டிக்காட்டுகிறது.